Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த நொடி என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தால் என் ஆசீர்வாதங்களை முழுமையாக நீ பெற்றுக்கொள்வாய். உன் பிரார்த்தனைகளை ஏற்கனவே கேட்டுவிட்டேன். அதை நிறைவேற்றுவதற்கான வழிகளையும் நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் விரைவில் உனக்கு நற்செய்தி தரப்போகின்றேன். அதுவரை நம் வேண்டுதல்கள் நிறைவேறுமா நிறைவேறாதா மனம் குழப்பம் கொள்ளாமல் இரு. நன்றாக கவனித்துப்பார். உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் உதவி செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதை உணரத்தான் நீ மறுக்கிறாய். உன் வாழ்வின் நன்மைக்காகவே நான் இந்த மாய உலகில் போராடி கொண்டிருக்கின்றேன். உன் விருப்பத்தை நிறைவேற்றவில்லையே என்று நினைக்கிறாய். உனக்கு எது நல்லதோ அதை செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். இப்பொழுது கூட நீ என்னிடம் கூறுவது, நான் நேர்மையாக இருக்கின்றேன், நான் உண்மையாக இருக்கின்றேன், ஆனால் எங்கும் அங்கீகரிக்கப்படவில்லை. தவறு செய்பவர்கள் எல்லாம் சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்று வருந்துகிறாய். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிறுத்திவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் இந்த உலகத்திற்கு வெளிவரும். அப்பொழுது யார் யார் எப்படி என்ற மாயை விளங்கும். நேர்மை என்ற வெளிச்சம் உன்னிடம் இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் உனக்கென தனி இடம் உண்டு. நல்லவன் போல நடிப்பவனை இந்த உலகம் வேணாலும் விரும்பலாம். ஆனால் உன் அம்மாவிற்கு நேர்மையான உண்மையான உள்ளத்தை மட்டுமே விரும்புவேன். உன் நேர்மையான எண்ணமும் உண்மையான உள்ளமும் நான் வசிக்கும் இடம். அதனால் அதை எப்பொழுதும் தூய்மையாக வைத்துக்கொள். நீ உண்மையாக இருப்பதால் தான் உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, யாருடைய கர்மாக்கள் தீர்க்கப்படுகிறதோ அந்த அதிர்ஷ்டசாலிகளே என்னை வணங்கும் பாக்கியத்தை பெறுவார்கள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருப்பதாலும் உன் பாக்கிய காலம் நெருங்குவதாலும் தான் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். கலங்காதே என் கண்மணியே, நான் உன் கரங்களை பற்றி விட்டேன். உன்னை கைவிட மாட்டேன். நீ கண்ணீர் மல்க என் காலடியில் வைத்த கோரிக்கைகள் எல்லாவற்றையும் பார்த்தேன். உன் அம்மா என் முன் வேண்டுதல்களை வைக்கும்போது கண்ணீர் வருவது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஆதி சக்தியின் முன் சிந்தும் கண்ணீரானது விலை மதிப்பற்றது, பதில் தராமல் போகாது. உன் விலை மதிப்பற்ற கண்ணீருக்கு பதிலாக உன் அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தரப்போகின்றேன். உனக்கு யாரும் இல்லை என்ற எண்ணத்தை ஏற்படுத்தி கொள்ளாதே.
உனக்காக நான் இருக்கின்றேன். நீ ஏன் கவலை கொள்கிறாய்? உன்னுடன் சதா சர்வ காலமும் உன் அம்மா நானும் இருக்கின்றேன். தைரியமாக இரு. என் நாமத்தை கூறிக்கொண்டே இரு. தைரியம் உன்னை பற்றி கொள்ளும். என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு என் பிள்ளையே. ஆதிசக்தியின் மகனுக்கு என்றும் நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, உன் துன்பங்கள் உன்னை நெருங்க நெருங்க நீ உன் கர்மாவை குறைத்து கொண்டே வருகிறாய். அப்படியே தான் நான் உன்னை பார்க்கும் நேரத்தையும் உணர்ந்தாய். உன் துன்பங்கள் அதிகமாகும் போதுதான் உன் அம்மாவை நீ நெருங்கி வருகிறாய். துன்பங்களை பார்த்து பார்த்து இப்போது உன் மனம் வருத்தத்தில் உள்ளது. கவலைப்படாதே கண்மணியே, உன் மனம் படும் வேதனையை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். விரைவில் நீ தங்க சரிகை கொண்ட வாழ்க்கையில் நுழைய போகிறாய். இது என் பிள்ளைக்கு சக்தியானவள் கூறும் சத்திய பிரமாணம். கஷ்டங்கள் அதிகமாக வருகிறது என்றால் சந்தோஷம் உன்னை நெருங்கி வரப்போகிறது என்று அர்த்தம். எப்பொழுதும் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். இப்போது இருக்கும் உன் நிலைத்தான் எப்பொழுதும் முடிவான ஒன்று என்று நினைக்காதே. இதைவிடச் சிறந்தது ஒன்று உன்னை நோக்கி நெருங்கி வர காத்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள். எல்லா சந்தர்ப்பத்திலும் உறுதியான வாசகம் இதுவும் கடந்து போகும், இன்பங்களும் கடந்து போகும். இப்போது நீ சந்திக்கும் துன்பங்களும் கடந்து போகும். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கையின் இயல்பு. அப்படி இருக்கையில் உன் அப்படி இருக்கையில் உன் வாழ்வுதான் முழுவதும் துன்பம் மட்டுமே இருக்கும் என்று கவலை கொள்ளலாமா? நினைத்தது எதுவும் நடக்கவில்லை, கேட்டது எதுவும் கிடைக்கவில்லை என்று உன்னை வருத்தி கொள்கிறாய். உன் தாயிடம் கேட்டால் நிச்சயம் கிடைக்கும். நான் இருக்கும் பொழுது எதற்கும் கலங்காதே. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவது இல்லை. உன்னை எதற்காகவும் கைவிட மாட்டேன். உனக்கான காலத்தை உருவாக்கி விட்டேன். இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்ய போகிறாய். உன்னை ஒருபோதும் கண் கலங்க விட மாட்டேன். நீ நினைத்தபடி உன்னை உயர்ந்த நிலைக்கு மாற்றுவேன். பிள்ளையே, உன்னை நான் தேர்ந்தெடுத்து ஆசிர்வதித்து விட்டேன். நடக்குமா நடக்காதா கலங்கி கொண்டிருக்கும் காரியத்தில் கூடிய விரைவில் உனக்கு நான் அற்புதம் செய்ய போகிறேன். நீ பயந்து கொண்டிருப்பது போல் எதுவும் எதிர்மறையாய் நடக்காது. எல்லாம் சுகமாக நடக்கும். உன் மனம் விரும்பியது போலவே அனைத்தும் நடக்கும். என் பிள்ளை மகிழ்ச்சியோடு இருப்பதை மட்டுமே உன் தாய் விரும்புகின்றேன். நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி, Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி.